நம்மள்ட்ட இருக்க பழைய நகையை கொடுத்து அதுக்கு பதிலாக புதிய நகையை வாங்குறது லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கோல்டுன்னு எடுத்துக்கிட்டா நம்ம அதில் வந்து மூணு டைப்பாக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைப் வந்து twenty four twenty four carat. இது வந்து ட்ரிபிள் நைன் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து ஜுவல்ஸ் பண்ணுறதுக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது. ஆனால் இது வந்து இந்த தங்க கட்டியா அது மாதிரி இருக்கும், ஜுவல்ஸ் பண்ண முடியாது. ஆனால் வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமா கொஞ்சம் அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ள இந்த ட்ரிபிள் நைன் அதாவது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நகையிலையும் இந்த கோல்டுலேயும் ஆர்னமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ரக நகைகள் எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல பண்ணலாம், பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து ரொம்ப உழைக்குமா அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி எல்லா வகையான நகையும் பண்ண முடியாது. அப்புறம் வந்து டுவெண்ட்டி டூ கேரட், இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் நகை வர்றதுக்கு முன்னாடி இந்த டுவெண்ட்டி டூ கேரட் நகை ரெண்டாவது டைப்பு. இது வந்து இந்த டுவெண்ட்டி டூ கேரட் நகையில நல்ல நைன் ஒன் சிக்ஸ் நகை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துலலாம் பொடி வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல பொடி வச்சாதான் நிற்கும் அந்த மாதிரி. அப்போ இது என்ன ஆகும்னா நம்ம வந்து கொடுக்கும்போது இதோட வேல்யூ வந்து ரொம்பவுமே குறையுது. இந்த பொடி வச்சு பண்றதுனால இதை நம்ம பழைய நகையாக கொடுத்து புது நகை வாங்கும்போது இதோட வேல்யூ வந்து ரொம்பவுமே குறைஞ்சி, அதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து கே கேடிஎம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிலாக ஒரு உலோகத்தை யூஸ் பண்ணாங்க. அந்த உலோகமும் யூஸ் பண்றது நல்லது இல்லை, அது ரொம்ப கெடுதல் அப்படி சொல்லி அதையும் மாத்திட்டாங்க. அப்புறம் மூணாவது டைப்பா வந்தது தான் நைன் ஒன் சிக்ஸ். இதுதான் ரொம்பவுமே கோல்டுலேயே ரொம்ப டாப்பானது. இந்த மூணாவது டைப் நைன் ஒன் சிக்ஸ் நகையில ஒரு ஹண்ட்ரட் கிராம் நகை எடுத்துட்டீங்கன்னா அதுல ninety one point six percentage வந்து சுத்தமான தங்கம் இருக்கும். எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் காப்பர் இருக்கும். இந்த காப்பர் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். காப்பர் சேர்க்காம நகை பண்ண முடியாது. இந்த காப்பர் சேர்க்காத நகை தான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். அதில் வந்து எல்லா நகையும் பண்ண முடியாது. இப்போ நம்ம இந்த காப்பர் சேர்க்கறதுனால நம்ம நகையை வந்து திரும்ப கொடுக்குற கொடுக்கும் போதோ இல்லை இதை மெல்ட் பண்ணும் போதோ இதோட வேல்யூ குறை குறைய போகிறது இல்லை. இதுக்கு தான் ஹால்மார்க் சிஸ்டமும் கொண்டு வந்தாங்க. இப்போ நைன் ஒன் சிக்ஸ் தான் ரொம்ப டாப்ல இருக்கு. இதுல வந்து எல்லா வகையான ஆர்னமெண்ட்டும் பண்ணிடலாம். ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க எல்லாரும், மலேசியால இருந்து சிங்கப்பூர்ல இருந்து கொண்டு வரக்கூடிய கோல்டு தான் ரொம்பவுமே நல்லது, இதுதான் ரொம்ப டாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு ஈக்குவலா இப்ப நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்தது தான் நைன் ஒன் சிக்ஸ். அதுக்கு ஈக்குவ நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயே நைன் ஒன் சிக்ஸ் தான் ரொம்பவுமே டாப்பா இருக்கு. சொல்ல போனா நம்ம சிங்கப்பூர்ல இருந்து மலேசியால இருந்து கொண்டு வந்த நகை தான் நல்ல வேல்யூ, நல்ல மதிப்புள்ளது அப்படின்னு சொல்றதை விட இப்போ வந்து நைன் ஒன் சிக்ஸ் வந்து ரொம்பவுமே டாப்பானது. இப்போ நைன் ஒன் சிக்ஸோட வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் தான் வேணா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. அதுதான் அதோட பற்றி ரொம்ப சொல்லியிருக்கேன். இப்போ சரி, நம்ம வந்து பழைய நகையை வந்து கொடுத்து புது நகை வாங்குறது லாபமா நஷ்டமான்னு சொல்லி பார்த்துடலாம். கண்டிப்பா நஷ்டம்தான், இதை அடிச்சு சொல்லலாம்.
இதுக்கு ஒரு நம்ம வந்து இந்த பழைய தங்கத்தை கொடுத்து எப்படி நஷ்டம் இல்லாமல் ஒரு நகை வாங்குறது அப்படிங்கிறத ஒரு சூப்பர் ட்ரிக்கு நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம பழைய தங்க நகையை கொடுத்து புது தங்க நகை வாங்குறது எவ்வளவு நஷ்டம்னு சொல்லி இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ எப்பவுமே நம்ம பழைய நகையை கொடுத்தோம்னா அதை உருக்கி ஒரு எஸ்டிமேட் வேல்யூ போடுவாங்க. சேதாரம் எல்லாமே குறிப்பிட்டு அதுக்கு ஒரு எஸ்டிமேட் ஸ்லிப்பு நம்மகிட்ட தருவாங்க. இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேல்யூ உள்ள ஒரு நகையை நம்ம எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேல்யூ உள்ள ஒரு நகையை நீங்க மாத்துறதுக்காக ஜுவல்ஸுக்கு ஜுவல்ஸ் கடைக்கு எடுத்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அதுல அழுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மி பண்ணுவாங்க. அதை குறைக்கிறோம். அழுக்கு அழுக்கு எடுக்கும்போது அதுல வெயிட் குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மி பண்ணுவாங்க. இப்போ அந்த நகையோட மதிப்பு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆகுது. அப்புறம் அதை உருக்கும் போது நிறைய வேஸ்டேஜ் போகுது, செம்பு சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லி அதோட இது வந்து திரும்பியும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய மாத்திருவாங்க. ஒரு லட்சத்தி இப்போ நீங்க ரெண்டு லட்சம் ரூபான்னு எடுத்துட்டு போன நகையோட மதிப்பு வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். இப்போ இதே ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க என்ன நகை எடுத்துட்டு போனீங்களோ அதே வெயிட்ல நீங்க ஒரு நகை எடுத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில இருந்து கொடுக்க வேண்டியது வரும். எதுக்கு? செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி. ஒவ்வொரு நகைக்கு வந்து பதினையாயிரம் பதினஞ்சு பர்சன்ட் போடாங்க, இருபது பர்சன்ட் போடாங்க, அதே இது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கூட போடுறாங்க ஒவ்வொரு கடையில. அதனால எக்ஸ்சேஞ்ச் நீங்க வந்து பழைய நகையை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாம நீங்க எவ்வளவு அவாய்ட் பண்றீங்களோ அது ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம பழைய தங் பழைய நகை, அதாவது நைன் ஒன் சிக்ஸ் இல்லை, நைன் ஒன் சிக்ஸ் இல்லாம அதுக்கு முன்னாடி வந்த நகை டுவெண்ட்டி டூ கேரட் இருக்குதுல்ல, அது மாதிரி உள்ள நகையை அது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நீங்க வந்து பன்னிரெண்டு கிராம்ல நைன் ஒன் சிக்ஸ் நகை எடுத்துட்டு போறீங்க கடைக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். எல்லா கடையிலையும் இப்படி பண்றது இல்ல. ஒரு சில கடைகள்ல அதுல கரெக்டா அரை கிராமாவது கம்மி பண்ணிட்டு தான் வாங்குறாங்க. நீங்க வாங்கின கடையிலேயே கொடுக்கும்போது நைன் ஒன் சிக்ஸ் நகையை வந்து அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. ஓகே, அதுல ஒரு சின்னதா ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஒரு கிராம் மைனஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க வாங்கும்போது பன்னிரெண்டு கிராம் வெயிட்டுனா பன்னிரெண்டு கிராம் வெயிட்டுக்கு தான் நகையை அன்னைக்கு என்ன ரேட்ல இருந்தோ அதுக்கு தந்தாங்க. ஜோ இந்த ஸ்டோனை மைனஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க கொடுக்கும்போது ஸ்டோனோட வேல்யூ மைனஸ் பண்ணிட்டு தான் எடுப்பாங்க. இப்போ சரி, நீங்க கொடுத்தாச்சு, நைன் ஒன் சிக்ஸ் நகையை கொடுத்தாச்சு. வாங்கின கடையிலே கொடுத்தீங்கன்னா பன்னிரெண்டு கிராம் பன்னெண்டு பன்னெண்டு கிராமே திரும்பியும் கிடைக்கும்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க பன்னெண்டு கிராமுக்கு அந்த நகையை கொடுத்துட்டு புது நகையை வாங்குறீங்க. பன்னெண்டு கிராம் வெயிட்ல நகை தந்தா அப்படியே கொண்டு வந்துடலாமா? முடியாது. இப்போ என்ன பண்ணணும்? புதுசா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாம் கட்டணும். எப்படியும் வரும் இருபத்தையாயிரம் ரூபாய் குறையாம வரும். இப்போ இங்க இருபத்தையாயிரம் ரூபாய் நஷ்டம் தானே. இப்போ நைன் ஒன் சிக்ஸ் கொடுத்து நகையை கொடுத்து நீங்க புதுசா நகை எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் கொடுக்கணும், அப்பவும் நஷ்டம்.
ஃபர்ஸ்ட் கொடுத்த செய்கூலி சேதாரம் போச்சு. அது மாதிரி ஸ்டோன் இருந்தால் அந்த வெயிட்டும் போச்சு. அதே மாதிரி பழைய நைன் ஒன் சிக்ஸ் இல்லாத நகையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நம்ம முன்னாடி எல்லாம் ஆசாரிட்ட செய்து தான் வாங்குவோம். அந்த மாதிரி நகையை கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னா அப்பவும் உங்களுக்கு திரும்பவும் செய்கூலி சேதாரம் கொடுத்து நஷ்டமாகறீங்க. இதுக்கு இப்போ புதுசாக சித்திரை மாதம் தான் கல்யாணம் வந்துச்சு. எங்களோட ரிலேஷனில் ஒருத்தவங்க க்ளோஸ் ரிலேஷன் தான், என்ன பண்ணாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. பொண்ணு வந்து பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அவளுக்கு வந்து கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க. எண்பது பவுன் தான் பேசியிருந்தாங்க. இதுல முப்பது பவுன் வந்து அந்த கல்யாண பொண்ணு சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா வந்து சேர்த்து வச்ச நகைகள். இதுல ஐம்பது பவுன் வந்து கல்யாண பொண்ணோட அம்மாவுக்கு கொடுத்தது. அவங்க அதை அப்படியே வச்சுட்டு கல்யாண பொண்ணுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த கல்யாண பொண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஐம்பது பவுனு சாரி எண்பது பவுன்ல ஐம்பது பவுன் அவங்க அம்மாவுக்கு டௌரியா கொண்டு வந்தது. அது எல்லாமே நம்ம முன்னாடி ஆசாட்டெல்லாம் கொடுத்து செய்வோம், அது மாதிரி உள்ள நகைகள். இப்போ முப்பது பவுன் அந்த பிள்ளைக்கு நைன் ஒன் சிக்ஸா எடுத்து வச்ச நகை, கல்யாணத்துக்காக எடுத்து வச்சது. அதுலயும் ஸ்டார்டிங்ல எடுத்தது கொஞ்சம் அவங்களும் இவங்களும் ஆசாட்டை கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. சரி, டோட்டலா முப்பது பவுன் இருக்கு. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுது, எம்மா எனக்கு அந்த பொண்ணே சொல்லிடுச்சு, எம்மா நீங்க வந்து நகையை வந்து மாற்ற தேவையில்லை, ஆனா வந்து இந்த நகை எதுவும் நான் போட போறது இல்லை, நீங்க மாத்தி கொடுத்தாலும் நான் போட போறது இல்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த முப்பது பவுனுக்குள்ள நகையே போதும். அதுவும் வந்து நான் எப்போவாது பேங்கு போகும்போது நான் மாற்றி மாற்றி ஒன்று அது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு மொத்தமாக போட மாட்டேன். அது மாதிரி எனக்கு வந்து மேரேஜுக்கு நான் வந்து பட்டு பட்டு சாரிக்கு மேட்சாக தான் எனக்கு நான் ஜுவல்ஸ் வேணும், ரிசப்ஷனுக்கும் அதே மாதிரி தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியாச்சு.
பொண்ணு வீட்டில் என்ன பண்ணாங்க, மாப்பிள்ளை வீட்டை கன்வின்ஸ் பண்ணியாச்சு. கன்வின்ஸ் பண்ணி ஆனால் வந்து கொடுக்குறது டவுரி கொடுக்குறது எண்பது பவுன். ஆனால் வந்து நாங்கள் வந்து அந்த ஐம்பது பவுனை மாற்றுறது இல்லை, அதே மாதிரி அவள் வந்து மேரேஜுக்கு ரொம்ப ஃபுல் நகையும் போட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டில் பெர்மிஷன் வாங்கியாச்சு. இப்போ அவன் மேரேஜுக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா, இந்த அவள் வந்து பட்டு சாரிக்கு மேட்சாக தான் ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க கண் உண்மையிலேயே நான் சொல்கிறேன் வாடகைக்கு தான் எடுத்தாங்க. ஆனால் அது தெரியவே இல்லை, வாடகைக்கு எடுத்த நகை கவரிங் நகை அப்படி எதுவுமே தெரியலை. சூப்பராக அந்த முகூர்த்த நேரம் அந்த ப அந்த பட்டு சாரிக்கு மேட்சாக எல்லா ஜுவல்ஸும் போட்டிருந்தா. அதே மாதிரி ரிசப்ஷனுக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லா ஜுவல்ஸுமே போட்டிருந்தா.
நம்ம நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, பொண்ணுக்கு மேரேஜ் வருது அப்படின்னு சொல்றதுக்காக எல்லாத்தையும் புதுசா மாத்துறோம். இப்போ உள்ள பொண்ணுங்க யாராவது நகை போடுறாங்களா பாத்தீங்களா, எங் எல்லாமே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு. இது வந்து நீங்க நான் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லல, ஆனா வந்து ஒவ்வொரு இதுல நடக்குது, ஒவ்வொரு பிள்ளைங்க அப்படி சொல்றாங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் இது நடக்குது. நீங்க இதை ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கோல்டு வந்து முக்கியம், அதுக்காக அப்ப பொண்ணு இருந்தா கோல்டே சேர்க்க வேண்டாமா பொண்ணுங்களுக்கு அப்படி சொல்லாதீங்க. பொண் பொண்ணுங்களுக்கு கோல்டு சேர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இப்போ எண்பது பவுனும் கொடுத்தது அவளுக்கு நல்லது, அவளுக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போ அவ ஒரு ஃபியூச்சர்ல அவ ஒரு அவளுக்கு ஒரு எமர்ஜென்சி வருது, இல்லை ஒரு நல்ல விஷயமா அவளுக்கு எல்லாமே எமர்ஜென்சினாலும் ஒரு நல்ல விஷயம் எல்லாமே இன்க்ளூடிங் தான். அவளுக்கு ஒரு லேண்ட் வாங்கணும், ஒரு ஏதோ ஒன்று வாங்கணும், வீடு வாங்கணும்னு சொன்னா இவ வந்து இந்த ஜுவல்ஸை அடமானம் வச்சு கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
அப்படி ஜுவல்ஸ் முக்கியம்தான், அதுக்காக புது நகையை புது மாடலில் தான் வேணும் அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. இப்போ இவங்களுக்கு இந்த ஐம்பது பவுனை கொண்டு மாற்றிருந்தாங்கன்னா ஐம்பது பவுனு ப்ளஸ் ஒரு இந்த பொண்ணோட பொண்ணுக்காக வாங்கின நகையும் பத்து பவுன், இப்படி அறுபது பவுனையும் கொண்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இப்போ உள்ள மாடலுக்கு வேஸ்டேஜ் எல்லாம் ரொம்ப நிறைய போடுறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை போடுறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பத்து லட்சமாவது நஷ்டம் வந்திருக்க தான் செய்யும், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், கோல்டு ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோல்டே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் கோல்டை சேர்த்துக்கோங்க, ஆனால் நீங்கள் மாடல் மாற்றுறதுல நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி தான் நீங்கள் மாடல் மாற்றணும். நீங்கள் மாடல் மாற்ற போகிறீங்க, நீங்கள் பழைய நகையை கொடுத்து புது நகை நகையை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கடையில் கேட்ட உடனே கொடுத்துறாதீங்க. தயவு செய்து என்ன பண்ணணும், இந்த வேலையை பார்க்காம ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும். மூணு கடை, நாலு கடை, அஞ்சு கடை நீங்கள் ஏறி இறங்கி க விலை விலையை விசாரிக்கணும். ஒரு கிராமுக்கு என்ன தருவீங்கன்னு கண்டிப்பாக கேட்காதீங்க. பத்து கிராம் நகைக்கு என்ன தருவீங்க? நான் இப்பவும் சொல்றேன், நீங்க முடிஞ்ச வரைக்கும் நகையை மாத்தாதீங்க. உங்களுக்கு ஏதோ எமர்ஜ எமர்ஜென்சிக்கு விற்க போறீங்க அப்படின்னா நீங்க வித்துக்கோங்க. அப்படியுமே முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. அடமானம் வச்சு பணம் ரெடி பண்ற மாதிரி அடமானம் வச்சு பணம் ரெடி பண்ணா நகையை விற்காதீங்க. நகையை விற்கும் போதும் கவனமா இருக்கணும். பெரிய கடையிலையும் விலை கேளுங்க, சின்ன கடையிலையும் எவ்வளவு எடுப்பாங்கன்னு விலை கேளுங்க. எப்போவுமே நாலஞ்சு கடையில் கேட்கும்போது உங்களுக்கு எந்த கடை பெட்டராக இருக்கோ அந்த கடையில் கொடுத்துக்கோங்க. ஆனால் பெரிய கடையில் நம்ம வந்து எதுவுமே பேச முடியாது, அது உண்மைதான். அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதே கொடுத்து தான் ஆகணும். அது மாதிரி அவங்க என்ன விலை தர்றாங்களோ அதை தான் வாங்கி ஆகணும். ஆனால் சின்ன கடையில் நம்ம கொஞ்சம் சின்ன கடையில் நம்ம கொஞ்சமாக பேரம் பேசிக்கலாம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாடல் நகைன்னு எடுத்துக்கிட்டாலே மாடல் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் மாடல் மாறிட்டே இருக்குன்னு சொல்லி மாற்றிக்கிட்டே இருக்க தேவையில்லை. இப்போ மாடல் மாற்ற போறீங்க, நகை பிடிக்கலன்னு சொன்னால் இது ஒரு இப்போ சூப்பராக ஒரு ஆப்ஷன் இருக்கு ஆப்ஷன் இருக்குது பார்த்துக்கோங்க. நான் கூட மாற்றினேன். நான் பழைய நகையை மாற்றலை, நான் பணம் கொடுத்து இது மாதிரி பண்ணினேன். என்னென்னா வந்து நம்ம நீங்கள் இப்போ அது வந்து பதினெட்டு கேரட்டாக கூட இருந்தால் கூட எடுக்கிறாங்க ஒரு சில கடைகள்லாம். இப்போ நீங்கள் ஒரு பவுன் ரெண்டு பவுன் நகை மாற்ற போகிறீங்க, இது வந்து பழைய மாடலாக இருக்குன்னு சொன்னால் இப்போ இதை வந்து இன்னைக்கு டேட்டில் நீங்கள் கொடுத்து அதை வந்து ஸ்லிப்பு போட்டு வாங்கிடலாம். வாங்கிட்டு கரெக்டாக இதே டேட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே டேட்டில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து பத்து கிராம் நகை கொடுத்தீங்கன்னா அதே பத்து கிராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்துக்கலாம். இதில் என்ன இருக்குன்னா நீங்கள் அன்னைக்கு தேதியில் என்ன மாடல் அப்போ என்ன ட்ரெண்டிங்கில் நகை இருக்கோ அந்த ட்ரெண்டிங் நகை எடுத்துக்கலாம். இது போக உங்களுக்கு என்ன லாபம் பெருசாக இருக்குன்னா நீங்கள் செய்கூலி சேதாரம் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் இப்போ பன்னெண்டு கிராம் கொடுத்து வச்சிங்கன்னா அதே பன்னெண்டு கிராமுக்கு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அதுவும் நைன் ஒன் சிக்ஸில் எடுத்துக்கலாம். பதினெட்டு கேரட் நகையே கொடுத்துருந்தா கூட நீங்கள் நைன் ஒன் சிக்ஸ் நகை எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய கடைகளில் ஆஃபர் இருக்குது. நீங்கள் நகை கடைக்கு போய் கேட்டு பார்த்து அது மாதிரி பண்ணிக்கோங்க.
நகை மாடல் மாற்றுறவங்க இது மாதிரி மாற்றிக்கோங்க. நான் எப்படி மாற்றினேன்னா, நான் வந்து பழைய நகையை கொடுத்து மாற்றலை, பழைய நகையை கொடுத்து மாற்றலாம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு டைம் இல்லை, நான் என்ன எடுத்துகிட்டு போகவே இல்லை. அதுவும் இல்லை, இன்னும் ஒருக்கா மாற்றிட்டு திரும்பியும் மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சரி ட்ரெண்டிங்கில் என் மகன் யூஸ் பண்ணும்போது என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அப்போ மாற்றிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் வந்து ஒரு வாட்டி வந்து ஜிமிக்கி ஒரு பவுனில் கரெக்டாக எடுத்தேன். எடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த ஜுவ ஜுவல்லர்ஸில் தான் கேட்டாங்க, இதை நீங்கள் இப்போ என்ன பர்பஸ்க்காக வாங்க போகிறீங்கன்னு. நான் ஃபஸ்ட்டு என்னடா இப்படி கேட்குறாங்களேன்னு பார்த்தேன். இல்லை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கா இல்லை பீரோவில் வைக்கிறதுக்கா சேவிங்ஸ் மாதிரின்னு கேட்டாங்க. நான் இல்லை இது ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான், பீரோவில் தான் இருக்கும், இது நான் டெய்லி யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். அப்போ தான் அந்த பிள்ளைங்க அங்கே வேலை பார்க்குற பிள்ளைங்க சொன்னாங்க, அக்கா நீங்கள் ஒரு வருஷம் கழித்து எடுத்தீங்கன்னா இதே வெயிட்டில் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கலாம், செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கலாம்க்கா, நீங்கள் பணத்தை மட்டும் பே பண்ணிட்டு போங்க, கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து இந்த பில்லை கொண்டு வந்து நீங்கள் புதுசாக இந்த இதே ஒரு ஒரு பவுனுக்கு நகை வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இன்றைக்கி கட்டினீங்கன்னா செய்கூலி சேதாரம், இன்றைக்கி வாங்கினீங்கன்னா செய்கூலி சேதாரம் தனியாக ரூபாய் தரணும்னு சொன்னாங்க. எனக்கும் பிடிச்சிருந்து இது மாதிரி பண்ணேன். நீங்கள் பழைய நகையை மாற்றணும்னு சொன்னால் இது மாதிரி ஆப்ஷனில் மாற்றிக்கோங்க.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.